ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ரவுடி, பொறுக்கி, சனாதன அடிமை, வழிப்பறி கொள்ளையன், திருடன், காவல்துறையால் திருட்டு வழக்கில் கைது செய்யப்பட்டு நிர்வாணப்படுத்தப்பட்டு அடிவாங்கியவன், தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களால் காப்பாற்றப்பட்டவன். இது ஒரு காலத்தில் தொடக்கத்தில் எங்கள் கட்சியில் தான் இருந்தான். தொண்ணூற்றி ஒன்பது வாக்கில் நாங்கள் வந்து தேர்தல் அரசியல் நோக்கி நகரும்போது அவனும் இன்னும் ஒரு சில உதிரிகளும் வந்து எங்கள்கிட்ட இருந்து வேறுபட்டு போனாங்க. இருக்கும்போதே ஒரு கட்சி, கட்சியோட கொள்கை, கோட்பாடு, ஒரு நிலைப்பாடுன்னு ஒன்று இருக்குது. அதுக்கு முரணாகவே அவங்க அவங்களுடைய செயல்பாடெலாம் இருந்தது. கட்டு பஞ்சாயத்து, கட்ட பஞ்சாயத்து, வழிப்பறி, திருட்டுத்தனம் பண்ணி உடனடியாக காசு பணம் சேர்க்கணும் அப்படின்ற எண்ணத்தில் இருந்தாங்க. அதுக்கு கட்சி நிர்வாகம், தலைவர் இடம் கொடுக்கல. வெளியில் போனாங்க. பெரிய போய் ஏதோ நாங்கள் புரட்சி பண்ண போகிறோம் அப்படின்னு போனவனுங்க ஒரு புல்லை கூட பிடுங்கலை. சும்மா ஒரு லெட்டர் பேடு இயக்கத்தை வச்சுக்கிட்டு வயிறு வளர்க்குறதுக்கு ஒரு லெட்டர் பேடு இயக்கம், காசு சம்பாதிக்கிறதுக்கு. அவன் வந்து தாக்கப்பட்ட பிறகு அவனுக்கு யாரெல்லாம் ஆதரவு கொடுக்குறான்னு பார்த்தீங்களா? கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்களா? இதுலேருந்து தெரியுது அவன் யாருன்னு, யாருக்கான ஆளுன்னு.